தஞ்சை மாவட்டம் பந்தநல்லூர் அருகே சிறுமி புதைக்கப்பட்ட இடம் தோண்டப்பட்டு இருந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அண்ணாதுரை கூற கேட்கலாம். அண்ணாதுரை, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே பந்தநல்லூர் அருகே அரசடி கிராமத்தை சேர்ந்தவர் சங்கர், லாரி டிரைவர். இவருக்கு 3 பெண் குழந்தைகள். இரண்டாவது பெண் குழந்தை தர்சிகா பந்தநல்லூர் அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த சில தினங்களாக இவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று இறந்தார். அவரது உடல் நேற்று.
தகவல்களுக்கு நன்றி அண்ணாதுரை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.